நல்ல மனம் உன் போல் கிடையாது, நன்றி சொல்ல வார்த்தை எனக்கேது. ஒரு தாய் நீ உன் சேனா இந்த உறவுக்கு பிரிவேது. தாய்மடியில் செய்தான் வரலாமா, தள்ளி நின்று துன்பம் தரலாமா? என்னை கொஞ்ச மனம் கெஞ்ச என்னை தனியே விடலாமா? குழந்தையும் குமரி என்றாயாச்சே, கொஞ்சிடும் பருவம் போயாச்சே. மனம் போலே மகள் வாழ நீ வாழ்த்தும் தாயாச்சே. ஏதோ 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 ஒன்று உன்னை கேட்பேன், இல்லை இல்லை இல்லை.
Channel lilyflower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அம்மா வீட்டு குலதெய்வம், அதாவது பிறந்த வீட்டு குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறதாங்க பார்க்க போகிறோம். வருஷா வருஷம் வரக்கூடிய சித்திரை மாதம் வளர்ப்பிறை வெள்ளியில் பொங்கல் வைக்கிறது வழக்கம். அதனால் அதாவது பிறந்த பெண்கள் வந்து வளர்ப்பிறை வெள்ளியில் வைப்பாங்க. அப்புறம் வந்து ஊரில் இருக்கிறவங்க வந்து சித்திரை மாதம் வைப்பாங்க. அந்த பொங்கல் வந்து பிறந்த பெண்கள் சாப்பிடக்கூடாதுன்னு அதுக்கு முன்னாடியே வளர்ப்பிறை வெள்ளியில் பொங்கல் வைக்கிறது வழக்கம். அவங்கவுங்களுக்கு சௌகரியப்பட்ட நேரத்தில் எப்போ வேணாலும் வந்து வச்சுப்பாங்க. சித்திரை மாதம் ஃபுல்லாக வர வளர்ப்பிறை வெள்ளியில் வைக்கிறது வழக்கம். வளர்ப்பிறை வெள்ளி, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி கிழமைகளில் வைக் வைப்பாங்க. அன்னைக்கு நாங்கள் சூஸ் பண்ண டேட் தான் பார்த்திங்கன்னா த இங்கிலீஷ் வந்து டூன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போனோம். நீங்கள் யாரெல்லாம் வந்து அம்மா வீட்டு குலதெய்வத்தை, அதாவது நமக்கு என்ன தான் கல்யாணம் ஆனாலும் அம்மா வீட்டு குலதெய்வம் எப்போவுமே ஸ்பெஷல் தாங்க. நமக்கு கல்யாணம் ஆகும் பொழுதே நம்ம பிறந்த வீட்டு குலதெய்வம் நம்ம புகுந்த வீட்டு குலதெய்வத்துக்கிட்ட சொல்லுவாங்களாம், நான் வந்து இந்த பெண்களுக்கு கடைசி வரைக்கும் கூடவே இருப்பேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, நானும் அவங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்லி தான் வந்து நமக்கு கல்யாணம் வந்து பண்ணி வைப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அவங்க வந்து நம்ம குலதெய்வத்தை சாமி கும்பிட்றோம்ல, அப்போ வந்து அந்த குலதெய்வம் அந்த குலதெய்வத்திட்ட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால ரெண்டு குலதெய்வமும் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்னு சொல்லுவேன் நான். அதனால எனக்கு ரெண்டு குலதெய்வமுமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்த கோவிலுக்கு வந்து நான் பொங்கல் வைப்பேன், அந்த கோவிலுக்கு போய் பொங்கல் வைப்பேன். எப்போவுமே வந்து ரெண்டு கோவிலுமே எனக்கு அவ்வளோ ஒரு இஷ்டப்பட்ட ஒரு இடம்னு சொல்லலாம். இப்போ வந்து நாங்கள் பொங்கல் வைக்கிறதுக்காக தான் நானும் என்னுடைய தங்கை அவங்களுடைய ஃபேமிலி எல்லோரும் வந்திருக்கோம். அவங்கள வீடியோவில் அதிகமாக இன்க்ளூட் பண்ணல, நான் மட்டும்தான் வீடியோஸில் வந்திருப்பேன். கண்டிப்பாக இது ஒரு இயற்கையான சூழ்நிலையில், அதாவது எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே கொல்லையிலே அமைஞ்சிருக்கு. அதனால் ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க. இது நம்ம கொல்லைக்கு பக்கத்துலேயே இருக்கிறதால கொல்லையும் நீங்கள் பார்த்துக்கலாம், ப்ளஸ் வந்து இந்த வீடியோவும் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்க்கறது மூலயமா உங்களுக்கு ஒரு ஒரு ஐ ஃபீஸ்ட் கிடைக்குங்க. அவ்வளோ ஒரு பசுமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த ஏரியா ஃபுல்லாக க்ரீனரி பிளேஸாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு பண் ஒன் நீங்கள் ஒவ் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து மஞ்சள் எடுத்துக்கிட்டேன். ஒரு தாம்பாளத்தில் மஞ்சள் கொட்டி அதை கரைச்சி அந்த கோவிலுக்கு முன்னாடி வாசலில் வைப்போம்ல, அதை வச்சுக்கலாம். என் கை என்ன லெஃப்ட் ஹேண்டுன்னு பார்க்காதீங்க, வீடியோ கேமரா இந்த சைடு இருக்கிறதால ரைட் ஹேண்ட் தான் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டாக தெரியுது. ஓகே டியர்ஸ், இப்போ நான் வந்து குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் வச்சுட்டு வாசலுக்கு, அதாவது குலதெய்வம் கோவில் முன்னாடி இருக்கும் இல்லையா, அதுக்கு வாசல் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு. இப்போ தான் கோவில் திருப்பணியும் நடந்துகிட்ருக்கு. அதனால தான் கோவில் வந்து இன்னும் முழுமை பெறாமல் இருக்குது. கண்டிப்பாக வந்து சீக்கிரம் கோவில் கும்பாபிஷேகம் வரக்குள்ளே அதையும் ஒரு வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் குட்டிப்பா எல்லாம் வந்து விளையாண்டுட்டு இருந்தோம்.
வந்துக்கடா. ஐஸ்வர்யா, வைஷு இங்க பார், வா.
வெயில் அதிகமாக இருந்தது. பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் இருந்தது, அது செம்மையாக காற்றும் வந்தது.
இங்க நாங்க பார்.
குழந்தை எவ்வளோ அழகாக க்யூட்டாக போஸ்ட் கொடுக்குறான் பாருங்களேன். அவனுக்கு வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல, கேமராவே அவ்வளோ ஒரு க்யூட் ரியாக்ஷன் அப்படி கொடுத்துட்டு இருந்தான். அப்புறம் நெக்ஸ்ட்டு கொஞ்ச நேரம் பாப்பாலாம் விளையாண்டுட்டு, தங்கச்சியோடைய பேபி இவங்க விளையாண்டுட்டு, அப்பா வந்து அபிஷேகம் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இந்த மரத்துக்கடியில் தாங்க பொங்கல் வச்சோம். ரொம்ப அழகாக க்யூட்டாக அந்த தம்பி வந்து போஸ்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம ஃபோனை கையில் எடுத்துட்டாலே போதும், அழகாக போஸ்ட் கொடுப்பான். இந்த இடத்துல வந்து நமக்கு சுத்தமாகவே சுத்தமாகவே நமக்கு வந்து வெயில் தெரியாத அளவுக்கு காற்றும் நல்லா அடிச்சிட்டு இருந்தது. சரி ஓகே, உங்களுக்கு யாருக்கெல்லாம் அப்படி நேச்சுரலாக இருக்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள், என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கோவிலில் இந்த மாதிரி பொங்கல் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கோங்க. Lilyflower இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அழகாக பொங்கல் வைக்க ரெடி ஆகிட்டோம். அம்மா வந்து அதுக்குள்ளே செங்கல்லை வந்து வ அதாவது வாஷ் பண்ணி அதுக்கு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தண்ணி வச்சு பானைக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பொங்கல் வைக்க ரெடி பண்ணிட்டாங்க. சரி, அம்மா பொங்கல் வச்சிட்ருக்கோம், நம்ம அப்படியே கொல்லைக்கெலாம் போயிட்டு ஜாலியாக வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். இந்த வீடியோ எதுக்கு காமிச்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு அம்மா வீட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கு எவ்வளோ இந்த பிள்ளையார் எறும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கருப்பு எறும்பு, அந்த எறும்பு சாப்பிடுது பாருங்கள். இதுக்கு தான் அரிசி மாவால் கோலம் கோலம் போட்டால் குருவிகளும் எறும்புகளும் சாப்பிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அம்மா பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க, நாங்களும் பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பால் பொங்கும். பால் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கிழக்கு பக்கமாக பொங்கிடுச்சு. நான் எடுக்கிறதுக்குள்ளே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் தான் நின்றுட்டு இருந்தேன். நான் கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ளே அது பொங்கி ஊற்றிடுச்சு. நெக்ஸ்ட்டு வரக்குள்ளே பொங்கலோ பொங்கல் சொல்லலாம். கண்டிப்பாக பொங்கலோ பொங்கல் சொல்லி நம்ம குலவை போட்டு கரெக்டாக சாமி கும்பிடுவோம்.
நீங்களாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பால் எவ்வளோ அழகாக பொங்கி வருது பாருங்களேன். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். அந்தளவுக்கு இப்போ ஏன் பொங்கலோ பொங்கல் சொல்கிறீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே கிழக்கு பக்கமாக பொங்கிடுச்சு, அதுக்கப்புறம் இந்த சைடு பொங்குச்சு. அப்புறம் பாசிப்பருப்பு போட்டுட்டு இருந்தாங்க அம்மா. நெக்ஸ்ட் வந்து நம்ம போய் வயலில் வீடியோ எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். பக்கத்துலேயே வந்து வெள்ளரி பழம் அப்புறம் பருத்தி இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கே போய் வீடியோஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொல்லைக்கு போயிட்டாங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நேச்சுரலான வீடியோ பிடிக்கும்னு சொல்லுங்கள். இது கண்டிப்பாக இது ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக தான் வரும். ஃபுல் வீடியோ பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்க ஸ்கிப் பண்ணாத.
சித்தி கொடுத்தாங்க எடுத்துக்கலாம்.
என்னால் பொறுத்த வரைக்கும் நமக்கு எவ்வளோ தான் தண்ணி எடுத்து வந்தாலும் தண்ணி பத்தாது. எடுத்துகிட்டு வந்த தண்ணி ஃபுல்லாக தீர்ந்துச்சு. சரி போய் பக்கத்தில் தண்ணி குடிச்சிட்டு வரலான்னு மோட்டருக்கு போயிருந்தேன். மோட்ரு வந்து தண்ணி நிற்க போகிற ஸ்டேஜ் போல் கம்மியாக தான் வந்திருந்தது. சரி நம்ம கிடைக்கிற வரைக்கும் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையிலேருந்து பழகுன தண்ணி, அதனால எனக்கு சளி பிடிக்காது. நிறைய தண்ணி குடிப்பேன் நான். அங்கே நான் தான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வயக்காடு இறங்காடுன்னு தனித்தனியாக இருக்கும்னு. இப்போ நான் நிற்கிற பிளேஸ்க்கு பேர் இறங்காடுன்னு சொல்லுவாங்க. வயக்காடு ப்ளஸ் இறங்காடுன்னு சொல்லுவாங்க. அதுதான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். நாற்றெல்லாம் வந்து நாற்று நடுற ஸ்டேஜ் இது, மிஷின் நடவு. அதனால் எல்லாத்தையும் வந்து வரப்பிலே வச்சுருக்காங்க. நான் அதை மிதிக்கக்கூடாதுன்னு தாண்டி போகிறேன். பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும் நான் செப்பல் போட்டிருக்கிறது எதுக்காகனா முள் இருக்கும், அதுக்காக தான் செப்பல் போட்டிருந்தேன். ப்ளஸ் வயலில் இறங்குற மாதிரியாக இருந்தால் நான் செப்பல் கழட்டிட்டு தான் இறங்குவேன். நான் இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போவேன். அதனால் வந்து செப்பல் போட்டிருந்தேன். வேறு எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே டியர்ஸ், இப்போ வந்து நாங்கள் பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு ரிலாக்ஸாக ஒரு பிளேஸை பிடிச்சி உட்காந்துருந்தோம். கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக உட்காந்துருந்தோம். குழந்தைங்களும் எங்கள் கூடயே உட்காந்துருந்தாங்க. நல்லா அடம் பண்ணாமல் நல்லா கூலிங்காக இருந்தது அந்த வேப்ப மரத்தை காற்று. அதெல்லாம் காற்று வாங்கிக்கிட்டே பேசிகிட்டு இருந்தோம். இந்த குட்டி பையன் எப்படி அழகாக க்யூட்டாக போஸ் கொடுப்பான் பாருங்களேன். அவன் எப்பயுமே வந்து ஒரு கேமரா ஃபிகர்னு சொல்லலாம். கேமராவுக்கு நல்லாவே வந்து ஒத்துழைக்கிறான். வீடியோஸ் எடுக்கிறதுக்கோ என்னவோ. அம்மா ஹாய் சொல்கிறாங்க, அவன் என்ன பண்ணுவான்னு பாருங்களேன். நானும் ஹாய் சொல்லுவேன், ஆனால் அவன் கிளாப் பண்ணுவான் பாருங்களேன். அதை நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அன்எக்ஸ்பெக்டட் அது.
ஃபர்ஸ்ட்லேருந்து வைங்க.
கிளாப் பண்ணுறான். கிளாப் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது வந்து ஜாலியாக விளாடுவாங்க. பெரியவனாகட்டும் சின்னவனாகட்டும் ரெண்டு பேருமே நல்லா விளாடுவாங்க. பாப்பா தான் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தா, அதனால தான் கை மட்டும் உங்களுக்கு தெரியுது, மற்றது எதுவும் உங்களுக்கு தெரியல. வீடியோஸ் ஷேக் ஆகிறதும் பாப்பாவால் தான். ஏன்னா வீடியோ எடுக்கிறது பாப்பா தான், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஷேக் ஆகாது. இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க.
வந்துட்டாங்களா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆ ஆ சரி சரி. <laughs> காசு யார்கிட்ட வாங்குவீங்க? <laughs> சரி சரி. தெரியலையே எனக்கு. அதான் பேருக்கு நான் அவங்கள்ட்ட கேளுங்களேன். அந்த அவர் தான் சொல்லலையா? அவர் சொல்லலையா? ஆ ஆ. <laughs> அவர் பேர் கேட்டால் நீங்கள் ராமலிங்கம் சொன்னீங்க. ராமலிங்கம்னு சொன்னீங்களா? ஆ ஆ சரி, வருவாங்க அரிங்க. இந்த ஊர் தான் நான். ஆனால் எனக்கு சரியாக தெரியாது பேர்லாம். யார்? ஐஸ்கார இளங்கோவனா? ஐஸ்கார இளங்கோவனா? ஆ சரி, நீங்கள் அரிங்க.
ஃபஸ்ட்லேருந்து அந்த பில்டிங் தெரியுதா உங்களுக்கு? அந்த பில்டிங்கே மறைஞ்சு போச்சு. அங்கேருந்து நடந்து வந்திருக்கேன். அங்கேருந்து நடந்து வந்தேன்னா தண்ணி எடுத்துகிட்டு வரல, தண்ணி தாகமாக இருக்குது, அதனால் அப்படியே குடிக்கலான்ட்டு வந்தேன். இங்கே மோட்டார் இறக்கிது, இதில் தான் தண்ணி குடிக்க போகிறேன். குடிச்சிட்டேன். வந்து திச்சு திச்சோ திச்சு திச்சோ அப்படி சொல்லுது. யாருக்கெல்லாம் ட்ரெயினில் டாட்டா காட்டின அனுபவம் இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரெயின் போகுது. தூரத்துலேருந்து பார்க்கும்போது மயில் நினச்சிக்கிட்டேன், ஆனால் இது மயில் இல்லை. இது என்ன க பறவைன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுறீங்களா? இப்போ பாருங்கள், பறக்கும். இது பறக்குது பாருங்க. இது என்ன பறவை?
வந்தாலும் வந்தேன். எத்தனை வாட்டர் கிடைக்குதோ அத்தனை வாட்டர்லையும் தண்ணி குடிக்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. ஃபஸ்ட்டு டிராக்டரால் ஓட்டுறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதால் ஓட்டுறாங்க.
இப்போது ரீசெண்ட் டேஸில் வந்து ஆள் தட்டுப்பாடு நிறையாவே ஏற்படுதுங்க. அதனால இப்போ எல்லாத்துக்குமே மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ நாற்று நடவுறதுக்கு கூட மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த மிஷினில் தான் நட்டுட்டு இருந்தாங்க. நான் பேசிகிட்டு இருக்கேங்கிறதால மியூட்டில் போட்டுட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேங்க. இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ க்ரீனரியாக பார்க்குறதுக்கு நேச்சுரலாக இருந்தது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். விவசாயம் கண்டிப்பாக பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஓகே டியர்ஸ், இப்போ வந்து எப்படி நாற்று நடுறாங்கன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு பிளேஸில் வந்து நாற்றை வந்து ஒரு இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுலேருந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணும்பொழுது அது வந்து நாலு லைனாக நட்டுட்டு போகுது. பாருங்களேன், அது உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி எடுத்து காமிச்சிருக்கேன். அதாவது இந்த சைடு ரெண்டு, இந்த சைடு ரெண்டு, அதாவது இந்த வீலில் ரெண்டும் அந்த வீலில் ரெண்டும், நாலு டைம் வந்து நாலு, அதாவது நாலு லைனா நாலு லைன் நட்டுட்டு போகுது இந்த நாற்று. சரி, பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதோ பாருங்கள், இந்த சைடு ரெண்டு, இந்த சைடு ரெண்டு, நடுவில் சென்டரில் அவங்க போகிறாங்க. ஓகே டியர்ஸ், மீண்டும் நெக்ஸ்ட் லை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். And still bye from Prathipa. Thanks to all. இது வந்து தூக்குனா குருவி கொடுங்க. இந்த தூக்குனா குருவி கூடு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது.
தூக்குனா குரு.
அதுதான் வீடியோஸ் எடுத்திருந்தேன். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
How cute. ஒரு மரத்தில் தான் அவ்வளோ குருவி கூடு கட்டியிருக்கு. புது நெல்லு புது நாத்து பொங்கலுக்கு காத்திருக்கு. இந்த பக்கரையும் வந்துருப்பேன். அரைச்ச.